அறுபத்தி மூன்றாவது படலம். கிட்டத்தட்ட நாம் அப்படியே நெருங்கி வந்துகிட்டே இருக்கிறோம். இந்த சுரம் தீர்ந்த உடனே பாண்டியர்கள் எல்லாம் சௌக்கியம், அப்படியே உடம்பெல்லாம் சுகமாயிடுச்சு, மனசும் சுகமாயிருச்சு. திருநீர் வந்த பிறகு மனநோய் எல்லாம் போயிருச்சு, உடம்பு நோயும் போயிருச்சு. ஆனா சமணர்கள் மட்டும் போக மாட்டேங்கிறாங்க. அவன் சொன்னா, இவ்வளோ நாள் நாங்கள் சொன்ன மந்திரத்தால தான் போச்சு, இதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம், அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இப்போ என்னதான் பண்ணணுங்கிற. வாதில் எங்களை வென்று காட்டுங்கள்னு. வாதில் வென்றால் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் மதுரையில் இருக்கட்டும், தோற்று போனவர்கள் அனைவரையும் கழுவில் ஏற்ற வேண்டும். அவன் தான் சொன்னான். இவங்கெல்லாம் யாரும் வாயவே திறக்கல. சரி, என்ன வாது? அனல்வாது புனல்வாது பண்ணணும். நீரிலும் நெருப்பிலும் சமய கோட்பாடுகளை இட்டு அதன் மூலமாக விளக்கப்படுத்த வேண்டும். சரி, நமக்கு என்ன பயம்? சுவாமி இருக்கும்போது ஏன் பயப்படணும்? பயமே கிடையாது. சமணர்கள் அவர்களுடைய கோட்பாடுகளை எழுதி நெருப்பிலே இட்டார்கள். இட்டவுடனே ஓலை எரிந்து கரிந்து போனது. ஞான சம்பந்த பெருமான் பெருமான உள்ளன்போடு தியானம் பண்ணி போகமார்த்த புன்முலையால் என்று பதிகத்தை எழுதி பெருமான நினைச்சு நெருப்பிலே இட்டார். இட்ட ஓலை அப்படியே இருந்தது. நீரிலே வாதம் செய்ய வேண்டும் என்று நீர்வாதத்திற்காக தயாராகி சமணர்கள் வைகையில ஏடு போடணும். எந்த ஏடு ஏற்புடையதோ அதை எதிர்த்து கொண்டு வரும், ஏற்பு இல்லாத ஏடு தண்ணீரோடு போய்விடும். இதுதான் வாதம். சமணர்கள் போட்ட ஏடு தண்ணீரோடு போய்விட்டது. ஞான சம்பந்தர் எழுதுகிறார், வாழ்க அந்தணன் வானவர் ஆயினும் வீழ்க தம் புனல் வேந்தனும் ஓங்குகன்னு எழுதியிட்டார். இட்ட ஓலை எதிர்த்து கொண்டு வந்தது. ஞான சம்பந்தருக்கு வைகையின் மீது அதீத நம்பிக்கை உண்டு. ஏன்? உலகிலேயே நன்றி உள்ள ஒரே நதி எதுன்னா வைகை மட்டும்தான். நதிக்கு நன்றி இருக்குமான்னு கேட்கக்கூடாது. மனுஷனுக்கே நன்றி இல்லை, நதிக்காங்க நன்றி இருக்கு போது. நதிக்கும் நன்றி உண்டு, வைகைக்கு மட்டும் நன்றி உண்டு. ஏன்? பிறந்த நதிகள் அனைத்தும் கடலில் சென்று சங்கமம் ஆவதுதான் இயற்கை. ஆனால் வைகை மட்டும் கடலில் சென்று சங்கமம் ஆவது கிடையாது. அது ஏன் கடலுக்கு போல? அழகா சொன்னார், அது கடல் சிவனுக்கு நஞ்சு கொடுத்த கடல், சிவனால் பூமிக்கு தரப்பட்டது வைகை. என் இறைவனுக்கு நீ நஞ்சு கொடுத்த காரணத்தினால் உன்னை வந்து நான் சேரமாட்டேன் என்று வைகை கடலில் சென்று கலக்காம ராமநாதபுரம் கம்மால போய் கலக்கும். கம்மா தண்ணி பாசனத்துக்கு தான் போகுமே தவிர திரும்பி கடலுக்கு திருப்பி விடப்படாது. நன்றி கெட்ட மனிதர்கள் வாழ்கின்ற உலகத்தில் நன்றி உள்ள நதியாய் வைகை திகழ்வதனால் தான் ஞான சம்பந்தர் நம்பி போட்டார் ஓலைய.
சிவபெருமான் மீது இவ்வைகைக்கு பெருமை உண்டு, மதிப்புண்டு, ஓலையை திருப்பி தரும்னார். அந்த ஓலை எதிர்த்து கொண்டு போய் கரை ஒதுங்கிய இடம்தான் திரு ஏடகம் என்கின்ற திருத்தலமாக விளங்குகிறது. அங்க பெருமான் ஏடகநாதர் என்கின்ற பெயரோடு இருக்கிறார். இதுக்கப்புறம் சொல்லவா வேணாம், மதுரையில திருநீர் பூசக்கூடாது, விபூதி வைக்கிறது இல்லை, ருத்ராட்சம் போடக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு அடக்கி வைத்திருந்த சைவர்கள் எல்லாம் வீறு கொண்டு எழுந்து ஓடிய சமணர்களை எல்லாம் திருநீர் பூசினா நீ வாழ், சிவநாமம் சொன்னா இருனார். அதற்கு பயந்து கொண்டு சைவர்களாக மாறிய சமணர்கள் பலர் இல்லை இல்லை, எங்கள் கொள்கையில் நாங்கள் உறுதியோடு தான் இருந்து உயிர் துறப்போம் என்று எண்ணாயிரம் சமணர்கள் தங்களை தாங்களே கழுவேற்றி கொண்டார்கள். கழுகு மரத்தில் தங்களை தாங்களே கழுவேற்றி கொண்டு ஞான சம்பந்த பெருமானினுடைய கருணையினால் இன்றைக்கு சைவம் மதுரையில் தழைத்திருக்கிறதுன்னு சொல். அதனால்தான் அவர் கிளம்பும் போது சொன்னார், மங்கையர்க்கு தனியரசி எங்கள் குல தெய்வம்னார். மங்கையர்க்கரசி தேவியாரை விவரிச்சு பாடினார். மா மங்கையர்க்கரசியாரே, தாங்கள் இல்லையானால் இங்கு சைவம் தழைத்திருக்க முடியாதே. ஏதோ கணவன் போகின்ற வழி நல்ல வழி என்று கணவன் பின்பு போகாமல் கணவன் போன வழியில் சரியது தவறு எது தீர்க்கமாய் ஆராய்ந்து இவ்வுலகத்திற்கு வழிகாட்டிய உன்னை போல் ஒரு கற்புக்கரசி இருந்ததனால் தான் இன்று சொக்கநாதனை உலகம் உள்ளளவும் மக்கள் நினைப்பார்கள் என்று ஞானசம்பந்த பெருமான் வாழ்த்தினர். மங்கையர்க்கரசியாருக்கு ரொம்ப ஆசை, சுவாமி ஏழு வயசு தான் குழந்தைக்கு, ஞானசம்பந்தருக்கு எண்பது வயசெல்லாம் இல்லை, ஏழே வயசு தான், பதினாறு வயசு வரைக்கும் தான் இருந்தார். ஏழு வயசு இந்த அற்புதம் நடத்தும் போது அந்த அம்மா சொன்னா, சுவாமி இங்கேயே இருந்துருங்களேன். ஏன் சுவாமி நீங்க அங்கெல்லாம் போகணும், நீங்க இங்கேயே இருந்துருங்க, எங்கேயுமே போக வேண்டான்னார். அவர்கிட்ட ஞானசம்பந்தர் சொன்னார், மதுரைக்கு மட்டும் சைவம் பரவினால் போதுமா, மற்றவர்களுக்கும் சைவம் பரவ வேண்டாமா? உலகம் முழுவதும் சைவத்தை பரப்ப வேண்டும் என்பதே என்னுடைய கொள்கையினார். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று என் பணியை துவங்க வேண்டும் என்றார். அதற்கு மேல் மங்கையர்க்கரசியார் ஒரு வார்த்தை பேசாது அவரை வணங்கி விடை கொடுத்து அனுப்பிய அந்த படலம் அறுபத்தி மூன்றாவது படலமாக சமணர்களை கழுவேற்றிய படலம் என்று அங்கே பூர்த்தி செய்யப்பட்டது.